அந்த கிரீம் பிஸ்கட்ஸ் கொடுங்க. ஆ, இன்னும் ரெண்டு பாக்கெட் கொடுங்க.
இதான் எக்ஸிபிஷனா?
இந்தாங்க.
ஐயோ, இதெல்லாம் எடுக்க கூடாதுங்க.
Thank you.
Insult.
Take it Pankaj. புடிங்க.
அவாடி,
உங்களுக்கு கூட ஆட தெரியல.
கிராமத்துல கத்துக்கிட்டேங்க.
என்ன பங்கஜ், என்னாச்சு?
கொஞ்சம் கூட டீசன்ஸ் இல்லாம கண்ட இடத்துல கண்ட ஆடுற நீ.
கம் ஆன் பங்கஜ், ப்ளீஸ் போட்டு. என்ன இதுக்கெல்லாம் போய் கோச்சுக்கிற? நீயும் ஆட வேண்டியதானே?
ஆட தெரிஞ்சு ஆடி இருப்பல.
அதான் நல்லா குளுக்குறீங்களே, அதுவும் ஆட்டம் தானே.
Come on. Follow me, oh me, follow, follow me. Oh, shooting very easy. Huh? Hands up! I'm going to shoot you. I'm going to shoot you.
Pankaj, என்னாச்சு Pankaj?
Ah, miss ஆயிடுச்சு.
ஹலோ, என்னங்க அதை கொஞ்சம் கொடுங்களேன்.
இது என்ன தெரியுமில்ல? கன்னு.
சும்மா பாத்துட்டு தரேன், கொடுங்க.
கண்ட்ரி ப்ரூட் ஷூட் பண்ண போறானா? ஐயோ,
Very good. எப்படிங்க?
அது எங்க குடும்பமே வேட்டைக்கார குடும்பங்க. எங்க அப்பா புலியெல்லாம் சுட்டிருக்காரு, இதே மாதிரி ஒண்ணு சுட்டிருக்காரு.
குரங்கெல்லாம் சுட்டுருக்காரா? ரொம்ப பேசுறான், டென்ஷன் பண்றான்.
Pankaj, come on, let's go. வாங்க.
Very good. இந்த கூட்டத்துல இவரோட சண்டை போடுறதுக்கு யாராவது தயாரா இருக்கீங்களா? யாரு வரீங்க?
இங்க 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 இங்க.
யாரு?
ஐயோ, என்னங்க நீங்க அதெல்லாம் வேண்டாங்க.
பெரிய வேட்டைக்காரன் பரபரன்னு சொன்னல, இவனை ஜெயிச்சு காட்டு, உன்னை மா வீரன்.
Pankaj, don't be a real sadist. Marthandan, நீங்க போங்க. All the best.
நீங்க சொல்லிட்டீங்களே.
பொய்யா?
சின்ன ராசா ஐயா, என்ன தெரியலீங்களா? சின்ன ராசா, நான் தான் மாடசாமி. ஐயா, உங்களோட போட்டோ எடுத்துக்கிறட்டுங்களா?
மனுசாமி சத்தம் கூடாது.
ஏ பேமானி, போட்டோ எடுறா.
மனுசாமி வரட்டுமா?
எப்படிங்க பார்வையிலேயே அந்த பைல்வானை கீழே விழ வச்சுட்டீங்க?
பார்வையில பல சாம்ராஜ்யங்களே சரிஞ்சு விழுந்திருக்க. இது என்னங்க சுண்டக்கா? ஏன் இப்போ உங்க பார்வையில நானும் சுவை ஒரு புலம்பல்ஸ் மகாராசான்னு நினப்பு.
என்னது? என்ன பங்கஜ், சொல்லாமலே வந்துட்டீங்க? அந்த பைல்வான் தோத்தது பிடிக்கலையா?
யார் தோத்தா எனக்கு என்ன, நான் தோக்காம இருக்கணும். மிஸ் ஆயிடுச்சு.
பங்கஜ், பங்கஜ், ஏன் இவ்வளவு வேகமா ஓட்டுறீங்க?
இவ்வளவு நாளா நான் ஸ்லோ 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 ஸ்லோவா இருந்தேன்.
ஓகே சார், பார்த்து ஓட்டுங்க. முன்னாடி வண்டி ஓட்டிட்டு வரவன் தண்ணி போட்டுட்டு வருவான், காலை ரொம்ப கெட்டு போச்சுங்க.
பங்கஜ், பங்கஜ்!
ஹலோ சார், என்ன இது பீருக்கே எப்படியா சுத்தம்?
ஏ மார்த்தாண்டன், நீங்க குடிப்பீங்களா?
இது என்னங்க குவார்டரு? நான் புள்ளே அடிப்பேனே. ஐயா சும்மா அந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. ஐயா பாத்து பாத்து. இப்படி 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 பங்கஜையா, இங்க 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 ஆ இங்க அப்படியே உட்காரு. Thanks.
ஏய் குட்டி, வரியா? என்னம்மா இதுக்கே கோச்சிக்கிறியா? ஏய், நான் அனாவசியமா ஆம்பளைங்க கிட்ட பேசுறது, நீயும் பேசக்கூடாது, புரிஞ்சுதா? ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்ச நேரம் வேலையை முடிச்சு அனுப்பிச்சிடுறேன். பொறுத்துக்கோமா.
உனக்கு வேணா எடுத்துக்கோ.
பங்கஜ்,
ஆ, இதுல கூட தப்பே இல்லை.
ஓடா.
பங்கஜ், ஐயோ!
ஐயா வாங்க வாங்க.
மார்த்தாண்டன் வாங்க போலாம்.
எப்படிங்க இவரை விட்டுட்டு எப்படி?
ஐயா
ஐயா ஐயா எல்லாம் அவுட்டு.
அவர் எதுக்கு? அவரை விட்டுட்டு வாங்க. இனிமே அவர் என் முகத்துல முழிக்க கூடாது.
ஐயோ, இவர் இந்த நிலைமையில விட்டுட்டு போறது மனிதாபிமானமே இல்லைங்க. உங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, நீங்க வீட்டுக்கு போயிடுங்க, நான் அவரை இறக்கி விட்டுறேன். உங்களை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவரை விட்டுறேனே. ஐயோ
என்ன ரத்னசாமி, ஆறு இல்லாம உன்னுடைய காத்து இந்த பக்கம் அடிக்காத.
அது வந்து பாருங்க. ஐயா, ஏங்க பையனுக்கு இப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கப்படாது. சிங்கப்பூர்ல நல்ல மருந்தா வரவழைச்சிருப்பேன்ல.
அப்படி என்ன வியாதி?
காக்கா வலிப்பு எப்படி இழுக்குது பாருங்க.
நீ ஒண்ணு காக்கா வலிப்பு இல்லையா, இது டென்ஷன் டான்ஸ்.
டான்ஸா? ஆடட்டுமே, இந்த வயசுல ஆடாம அப்புறம் எந்த வயசுல ஆட போறாரு? ஆனா ஒண்ணுங்க, நீங்க இதோட விட்டுறப்படாது. பையனுக்கு பாண்டி பரமபத சோபான படம், ஐயா தாயக்கட்டை, அப்பா இதெல்லாம் சொல்லி கொடுங்க. பையன் நல்லா முன்னுக்கு வருவான். ஏங்க பையன் ஆடுறதுல எனக்கே எவ்வளவு பாதிப்பு இருக்கு, பப்ளிக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுக்கு பேர் தான் யோசிப்பா. கரெக்ட்.
குடும்பத்துக்கே இந்த இழுப்பு உண்டா?
ரத்னசாமி, வந்த விஷயத்தை நறுக்குன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லைங்க.
அப்ப எந்திரிச்சு போ.
ஐயோ, ஒரு பேச்ச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல மாட்டோம், அப்படி சொன்னேன்.
அப்ப பேசாதி.
அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுது, தயவு பண்ணி இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
ரத்னசாமி, நீ பணத்தை கேட்கும் போதெல்லாம் நான் வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கேன், கணக்கே கேட்கல. ஹோட்டல்ல பார்ட்னர்ஸ்னு சொன்னேன், ஆனா பத்து பைசா கூட கண்ணில் காமிக்கவே இல்லை. அப்படி இருந்து நான் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேனே, ஏன்?
ஏன்
ஏன்னா என் பையன் உன் பொண்ணு மேல ஆசை வச்சுட்டாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். ஆனா நீ மட்டும் கல்யாண தேதியை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க.
நான் என்னங்க பண்றது? என் பொண்ணு இருக்குதே, இந்த ஏழைங்க இல்ல அல்ப தரித்திர பசங்க, அதுங்களுக்கு ஒரு பில்டிங் கட்டி கொடுத்த அப்புறம் தான் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு திட்டவட்டமா சொல்லிடுச்சுங்க.
இத பார் ரத்னசாமி, கல்யாண தேதியோட வா, அப்பதான் கேஷ் கொடுப்பேன். இதை நீ முடிவு பண்ணாலும் சரி, உன்னுடைய பொண்ணு முடிவு பண்ணாலும் சரி.
ஏங்க கை மாத்துக்கும் மாலை மாத்துக்கும் ஏன் இப்படி ஒரு கனெக்ஷன் கொடுக்குறீங்க?
மாமா
பாருங்க, பையன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறான். நீங்க மனசை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிட்டு உதவி பண்ணக்கூடாதா? பீதியை காட்டாதீங்க, தேதியோட வர.
மார்த்தாண்டன், எங்க அனாதை குழந்தைகளுக்கு நீங்க கண்தானம் பண்ணீங்களாமே.
ஆமா,
You great Marthandan, just great.
செத்ததுக்கு அப்புறம் மண்ணுக்குள்ள போற கண்ணு, கண்ணு இல்லாதவங்களுக்கு உதவுறது நல்லது தானுங்களே.
என் மனசுல நாளுக்கு நாள் நீங்க உயர்ந்துட்டே இருக்கீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தாங்க.